வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுதி அரேபியா ரியாத்தில் வந்து மதுபான கடை வந்து திறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதை கேட்ட உடனே நிறைய மது பிரியர்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆஹா, மது பானம் வந்து விற்க போகிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி கிடையாது. இது எங்கே அப்படின்னா, ரியாத்தோட வந்து தூதரக அலுவலகம் இருக்குல்ல, அங்கே தான் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. ரியாத்தில் உள்ள அதாவது வெளியுறவுத்துறை அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்காகத்தான் இந்த மதுபான கடை. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கட்டுப்பாடுகளோடு வந்து இந்த இது ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ வந்து சவுதி அரேபியாவில் வந்து இதுக்கு முன்னாடி மதுபானம் இருந்துச்சா அப்படின்னா, 1951 அப்போ வந்து இருந்திருக்கு மதுபானம். அப்போ அப்துல் அஜீஸோட பையன் அவர் இளவரசர் என்ன பண்ணியிருக்காப்புல அப்படின்னா, இந்த மதுபான பிரச்சனையில் பிரிட்டிஷ் வெளியுறவுத்துறை அதிகாரி ஒருத்தவர் வந்து சுட்டு கொண்டுறாரு. அன்னையிலேருந்து 1952லேருந்து அந்த மதுபானம் வந்து அப்துல் மன்னர் வந்து தடை பண்ணிட்டாப்புல. தடை பண்ணி அவர் சுட்டு கொண்டதுக்காக வந்து அவருக்கு வந்து தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த டயத்தில். அதிலேருந்து இப்போ 60-70 ஆண்டுகள் காலமாக வந்து சவுதி அரேபியாவில் வந்து தடையாக தான் இருந்திருக்கு. மதுபானம் வந்து விற்பனைக்கல்ல. மற்ற துபாயிலெல்லாம் வந்து மதுபானம் உண்டு. கத்தாரில் கூட வந்து அந்தந்த அந்த பப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு சில ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து மதுபானம் உண்டு. கத்தாரில், பஹ்ரைனில் உண்டு. ஆனால் சவுதி அரேபியாவில் வந்து மதுபானம் வந்து விற்பனைக்கு தடை. அது விற்பனைக்கு தடை, அனுமதி இல்லை. என்ன சொல்கிறதுனா, அதுக்கு வந்து பெரும் குற்றம், ஜெயில் தண்டனை, பொது இடத்துல வந்து பிரம்படி, இதெல்லாம் உண்டு இங்கே ரியாத்தில். அது பெரும் குற்றமாக இருக்கும். இங்கே இஸ்லாமிய நாடு, இந்த சவுதி அரேபியா வந்து இஸ்லாமிய நாடெல்லாம் மொத்தத்தில் இஸ்லாமிய அமைப்பு வந்து இஸ்லாமியர்கள் வந்து அந்த மது வந்து ஹராம் அப்படின்னு சொல்லி ஒன்று உண்டு. அதனால் இப்போ என்ன ஆகி போச்சுடா, இப்போ எப்படின்னா, வெளியுறவுத்துறை அந்த அலுவலகத்தில் மட்டும், சவுதி ரியாத் தூதரகத்தில் மட்டும் ஓப்பன் பண்ணுறோம்னு சொல்லி இப்போ அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது அடுத்த மாதத்தில் வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், அதில் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. எப்படின்னா, வெளியுறவுத்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த மதுபானம் வழங்கப்பட மாட்டாது, அவங்களுக்கு வந்து அனுமதி இல்லை. மற்ற மதத்தினருக்கு வந்து அனுமதி உண்டு. அதில் வந்து எப்படின்னா, அந்த கொடுக்குற அந்த ஆல்கஹாலில் வந்து அளவீடு நிறைய வந்து அதில் வந்து அளவீடுகள் நிறைய உண்டு. இந்த அளவுக்கு இவ்வளோ தான் கொடுக்கும் லிமிட் அப்படின்னு சொல்லி அதில் அளவீடுகள் நிறைய உண்டு. ஆமாம், அது போக வந்து எடுத்த உடனே வந்து இப்போது அந்த அலுவலக அதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா எடுத்த உடனே போய் வாங்க முடியும் அப்படிலாம் முடியாது. அது வந்து ஒரு முறைப்படி மொபைலில் வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனில் வந்து அதை புக் பண்ணி அப்புறமா தான் அது வந்து வாங்க முடியும். இத்தனை அளவுன்னு சொல்லிட்டு அளவீடு. ரெண்டாவது, இப்போ அவர் வந்து வேறு ஆளுக்கு வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னா அதுக்கு அனுமதி கிடையாது. அவர் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து குடிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வேறு யாருக்கும் வாங்கி கொடுக்குறதுக்கான அது அனுமதி கிடையாது. அதுபோக இப்போ அந்த இடத்துல அவர் வந்து குடிக்கிறார் அப்படின்னா அவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர் பயன்படுத்துகிற அந்த அவர் உடுத்திருக்கும் அந்த ஆடை, அதுக்கான கட்டுப்பாடுகளும் உண்டு. ஒரு முறையான ஆடை வந்து உடுத்திருக்கணும். அந்த அளவுக்கு வந்து ரூல்ஸ் வந்து இங்கே கொண்டு வர போகிறாங்க. ஆமாம், அப்படி. அதுபோக இது இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் வந்து நிறைய மாற்றங்கள் இங்கே இப்போ உள்ள பிரதமர் வந்து நிறைய கொண்டு வந்திருக்காப்புல. அதாவது எப்படின்னா கொஞ்சம் நாளைக்கு இப்போ ஒரு பதவி இப்போ பொறுப்பு ஏற்று வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கிட்ட இருக்கும். அவர் நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெண்கள் வந்து வண்டி வந்து ஓட்டுநர் உரிமம், டிரைவிங் லைசன்ஸ் வண்டி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி அது பல ஆண்டுகளாக வந்து நிறையா பல வருஷமாக வந்து கேஸ் போட்டு அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து அலோவ் பண்ணியிருக்காப்புல, பெண்கள் வந்து வண்டி ஓட்டலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணாப்புல அப்படின்னா நிறையா எல்லாரும் வண்டி பழகி பெண்கள்லாம் வண்டி பழகி வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா வீடுகளில் கூட வந்து சவுதியில் டிரைவருக்கு ஹவுஸ் டிரைவராக இருந்தவங்க வந்து நிறையா பேருக்கு வந்து இப்போ நாங்கள்லாம் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம், நீ வேறு இடத்துல போய் வேலை பாரு, இல்லை வேறு எங்கேயாவது போ, இல்லை வீட்டுக்கு போ, நாட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி நிறையா இந்த மாதிரி விஷயத்தில் ஊருக்கு போன ஆளுகள்லாம் நிறைய பேர் உண்டு. தனாசில் கொடுத்து தரேன் வேறு இடத்துல வேலை பாரு அப்படின்னு சொன்ன வீடுகள்லாம் நிறையா உண்டு. முடியாத பட்சத்தில் இல்லை டிரைவர் கம்பல்சரியாக வேணுங்கிற இடத்துல தான் நாங்கள் எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அப்புறம் என்ன பண்ணார் அப்படின்னா வேலை வாய்ப்பு, அதாவது வேலை வாய்ப்பு, அதாவது சுற்றுலாத்துறை வேலை வாய்ப்பு இதுகளை வந்து நல்லா மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாப்புலன்னா சவுதியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி இப்போ இளைஞர்கள்லாம் இருக்காங்கன்னா நிறையா பேர் வேலைக்கு போக மாட்டாங்க, சும்மா வீட்டிலேயே இருந்துக்கிடுவாங்க. அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து படிச்சுட்டு வீட்டில் இருக்க வேலை வீட்டில் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து பைசா கொடுக்கும், ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட் அப்படின்னு. அப்போ அவர் என்ன பண்ணாப்புலன்னா இல்லை நாங்கள் இப்போ அரசுக்கு வந்து பெரும் சுமையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாப்புலன்னா நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாப்புல. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா நிறையா சூப்பர் மார்க்கெட்டுகள், இப்போது நிறையா கடைகள், ஆஃபீஸு, அந்த ஒர்க்குக்கெலாம் நிறையா நீங்கள் வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணாப்புல. இதில் இப்போ ஒரு கடை, ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது அப்படின்னா ஒரு 5 பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதில் வந்து இப்படி பார்த்தாலும் ஒரு 2 பேர் இல்லை 3 பேர் வந்து சொந்த நாட்டினர், சவுதியை சேர்ந்தவர்களாக இருக்கணும், மற்ற 2 பேர் வந்து வெளிநாட்டினராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறையா ரூல்ஸ் போட்டார். அதன் மூலியமாக வந்து எப்படின்னா நிறைய ஆண்கள் நிறைய ஆளுங்கள் வந்து உள்ள கேஷியராக, அதுக்கப்புறம் சூப்பர்வைசராக, அப்புறம் மேனேஜராக நிறையா பேர் வந்து உள்ளே போனாங்க. அதே மாதிரி பேங்க்கு சம்மந்தமான வேலைகள்லாம் நிறையா பேர் வந்து சவுதி இளைஞர்கள் வந்து நிறையா வேலை பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன, அப்புறம் வேலையை பார்க்க ஆரம்பித்தா அதே மாதிரி பெண்களுக்கும், அதுக்கப்புறம் பெண்களும் வந்து நீங்கள் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுமே கேஷியராகவும் மேனேஜராகவும் சூப்பர்வைசராக அவங்களுமே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துலேயுமே வந்து சவுதி, அதாவது எப்படின்னா நம்ம இப்போ சவுதி நாடு இருக்குது அப்படின்னா வேலை வாய்ப்பை வந்து அதிகப்படுத்தணும், யாரும் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது, எல்லாரும் வேலை பாரு, எல்லாரும் சம்பாரி அப்படின்னு சொல்லி நாட்டுக்கு வந்து சுமையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வற்புறுத்தினார். இது அவர் வந்து முன்னேற்பாடுகள்லாம் பண்ணாப்புல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சவுதி வந்து சுற்றுலா மேம்பாட்டுக்கு கொண்டு வர மேம்படுத்த, சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாப்புல அப்படின்னா சினிமா தேட்டர்ஸ் அதெல்லாம் வந்து சினிமா தேட்டர்ஸ்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இல்லை. அப்போ அதுக்கப்புறமா தான் சினிமா வந்து இவர் வந்ததுக்கப்புறம் சினிமா தேட்டர்ஸ் வந்து கொண்டு வந்தாப்புல. அங்கங்கே எல்லா விதமான இடத்துலையும் மால் இருக்கும், ஒவ்வொரு மால், அந்தந்த மால்கள்லாம் பெரிய மால் எதில் எது இருக்கோ அந்த இடத்துல வந்து சினிமா தேட்டர்ஸ் வந்து கொண்டு வந்தாப்புல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாப்புல அப்படின்னா சலா அந்த தொழுகை டைம் வரும்போது வந்து எப்படின்னா கடைகள்லாம் வந்து கண்டிப்பாக அடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ரூல் இருந்துச்சு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் இவர் வந்து இப்போ என்ன பண்ணாப்புலன்னா அவங்கவுங்க விருப்பப்பட்டால் அடைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் திறந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாப்புல. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா இப்போது இதுக்கு ஒரு உதாரணம் வந்து எப்படி என்ன சொல்லலாம் அப்படின்னா இங்கே மத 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 போலீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா அந்த தொழுகையின் போது வந்து கம்பல்சரி ஒரு முஸ்லீம் வந்து தொழுகைக்கு கம்பல்சரி போகணும். அப்படி போகலைன்னா பெருங்குற்றம், அவரை வந்து அரெஸ்ட் பண்ணலாம் இல்லை கைது பண்ணலாம், அந்த மாதிரி ரூல்ஸ் இங்கே இருந்துச்சு. இதுக்கு ஒரு உதாரணம் எப்படின்னா நான் ஸ்டார்டிங்கில் வந்து முன்னாடி நானும் என்னோடய முதலாளியும் வந்து ஒர்க் ஷாப்பு போயிருந்தோம் வண்டி வேலைக்காக வேண்டி. கரெக்டாக ஒரு 12 மணி அந்த சலா டைம் நெருங்குச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா அப்போது ஸ்டார்டிங்கில் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாருன்னா எல்லாரும் அரபியில் பேசுவாப்புல, அனைவரும் எல்லாரும் வந்து தொழுகைக்கு போங்க தொழுகைக்கு போங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே வருவாப்புல. அப்போ அந்த வண்டி, அந்த ஜீப், அது போலீஸ் வண்டி மாதிரியே தான் இருக்கும், போலீஸ் வண்டி தான் அது. அவர் உட்காந்துக்கிட்டு வந்து சொல்லுவாப்புல, பேசிக்கிட்டே வருவாப்புல, எல்லோரும் தொழுகைக்கு போங்க அப்படின்னு. அப்போ அந்த டயத்தில் வந்து அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு. எல்லோரும் கம்பல்சரி அந்த டயத்துக்கு போயிடணும், எந்த கடைகளும் வந்து திறந்துருக்கக்கூடாது. அந்த கடைகள் திறந்துருந்தால் அந்த கடையை வந்து சீல் வைக்கப்படும், அது வந்து தண்டனை, பெருங்குற்றம். தொழுகைக்கு கடையை வந்து திறந்து வச்சுருந்தா அப்படி அப்போ அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணாப்புல அப்படின்னா எங்கள் முதலாளியும் நானும் நிற்கும். அப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வேலை இருந்த உடனே நம்ம முதலாளி என்ன பண்ணுறாப்புல, அவர் நம்ம முதலாளிக்கே கிட்டத்தட்ட ஒரு 60 வயசுக்கு மேலே. அவர் என்ன பண்ணுறாப்புல, பயந்து போய் வண்டிக்கு பின்னாடி போய் கீழே மறைஞ்சு உட்காந்துருந்தாப்புல. அவர் வந்து தொழுகைக்கு போக முடியலை, ஏன்னா அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே பேசிக்கிட்டு இருக்காரு, அந்த பைசா கொடுக்குறத பற்றி பேசிக்கிட்டு இருக்காப்புல. அந்த போக முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு. அவர் அந்த வண்டி வர்றதை பார்த்து என்ன பண்ணுறாங்க, அவன் என் முதலாளி அப்புறம் இன்னும் 2-3 பேர் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, பின்னாடி வண்டிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அதாவது அவ்வளவு பயம் அந்த அப்போ இருந்தது. இப்போ அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அது ரொம்ப கம்பல்சரி இல்லை, அது அவர்களோட விருப்பம் அப்படின்ற மாதிரி அவர் கொண்டு வந்துட்டாப்புல. இது வந்து நிறையா என்ன சொல்கிறது, இது இந்த மத இஸ்லாமிய நம் மத நம்பிக்கை மத குருமார்கள் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வந்து எப்படின்னா கொஞ்சம் அது ஒரு இந்த மாதிரிலாம் நடக்குது, இது மாதிரி இதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அந்த முத்தப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அவர், அவங்களும் அந்த இதை வந்து நீக்கிட்டாப்புல அவர். இல்லை அந்த முறையே வேண்டாம்னு சொல்லி அவர் வந்து எடுத்துட்டாப்புல. ஸ்டார்டிங்கில் வந்து இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து அவ்வளோ பவர், அவங்களுக்கு அந்த முத்தப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு அவங்க அவ்வளோ பவர், அதை வந்து அவர் வந்து எடுத்துட்டாப்புல. அப்படி அதுக்கப்புறம் அது வந்து நிறையா ஒரு சில இங்கே உள்ள மக்களுக்கு வந்து நிறைய விமர்சனம் அது இருக்கத்தான் செய்யும் அவர் பிரதமர் மேலே. ஆமாம். அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா, டூரிசம் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, ஜித்தாவில் வந்து விஷன் 2030 அப்படின்னு சொல்லிட்டு ஜித்தாவில் வந்து ஒரு ஜித்தா டவர் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காப்புல. அது வந்து கிட்டத்தட்ட துபாயில் வந்து புர்ஜ் கலிஃபா இருக்குல்ல, அதை விட மிகப்பெரிய கட்டிடமாக கட்டிக்கிட்டு இருக்காப்புல. அதுபோக வந்து கசிம் பக்கத்தில் ஒரு 200 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரே ஒரு நேர்கோட்டு பாதையில் உள்ள ஒரு பில்டிங் மாதிரி வந்து கட்டிக்கிட்டு வர்றாப்புல. இன்னும் வேலைகள் முடியலை. ஆமாம், இந்த மாதிரி நிறையா மாற்றங்கள் நிறையா நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் தான் வந்து இந்த மதுபான கடையும் அது நிறைய வரம்புகள் நிறைய இதுகளுக்கு உட்பட்டது. ஆமாம், இதுதான் மக்களே மதுபானத்தை பற்றின நியூஸ் வந்து இதுதான். ஓகே மக்களே, நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய்.